ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு கெஸ்ஸிங் ஒன்று பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்றுக்கு நம்ம ஐநூற்றி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம் சிங்கிள் ஷாட்டில். நம்ம வழக்கமாக எப்போதும் வந்து சிங்கிள் ஷாட் நம்பர் தான், ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பாருங்கள், நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். Single shot number A B B C A C எல்லாமே நம்ம அதில் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு நம்பர் ஒரு number, C board number all board கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் ஷாட்டு நீங்கள் வந்துட்டு டெய்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போகிற நம்பருக்கு ஒரு செட்டு முப்பத்தஞ்சு ரூபா சீட்டில் ஒரே ஒரு நம்பர் இது நம்மளை போடுங்க. கன்ஃபார்மும் வந்து மாதத்தில் ஒரு நாலு வின்னிங் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளை வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்மளை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இது அதிகமாக சிக்கு இது நம்ம ரொம்ப வந்துட்டு வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக லென்த்தாக போகிறது கிடையாது கிடையாது கம்மியாக தான் போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து வீடியோ ஓட்டி விடாமல் பாருங்கள், ஓகேங்களா? சரி ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய்டுவோம். நீங்கள் கெஸ்ஸிங் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி இன்றைக்கி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு, ஓகேங்களா? அடுத்தது பி போர்டு பாருங்கள், ஒன்று, பி போர்டு ஒன்று. அடுத்து சி போர்டு என்னென்னு பாருங்கள், ஜீரோ ஜீரோ, ஓகேங்களா? அப்போ நமக்கு கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து சிங்கிள் ஷாட் ஒரே நம்பரு. எட்நூற்றி பத்து சிங்கிள் ஷாட்டு ஒரே நம்பரு, எட்நூற்றி பத்து. நல்லா வாட்ச் பண்ணிங்க. நான் இதில் கொடுக்க ஆல் போர்டு ஆல் போர்டு கொடுக்க போகிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் ஆல் போர்டு. இல்லை ஏபிபிசி ஏசி இது எல்லாமே நீங்களாக பிரித்து நீங்களே எடுத்துக்கங்க. ஏபி எண்பத்தொன்று அது நீங்கள் பவரில் வச்சுக்கிறதும் பவரில் வச்சுக்காமல் இருக்கிறதும் அது உங்களோட விருப்பம். அது நீங்கள் எப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்துக்குங்க. என்னோட நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரதை நான் கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் வரும். இன்றைக்கி மூணு மணி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வீடியோ நாளைக்கு வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறேன், போட்டு வரேன் நான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, all friends, bye.